வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரொம்ப மனசுக்கு கஷ்டமான ஒரு பதிவு தாங்க. என்னன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேக்குறாங்க, ஏன் வந்து லைவ் வர மாட்டீங்க, ஏன் வந்து சரியா வீடியோ போட மாட்டீங்க, ஏன் வந்து வேலைக்கு போறீங்க இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேக்குறாங்க. ஆனா வந்து நான் யூடியூப்ல வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆஹ் ஆனா வந்து சாதிக்க பொதுமக்கள் விட மாட்டாங்க. எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர், ஒரு சில ஆண்கள் வந்து பெண்களை முன்னேறவே விட மாட்டாங்கங்க. நான் யூடியூப்ல இன்னும் பத்து ரூபாய் கூட என்ன நான் சம்பளம் வாங்கல. ஆனா எவ்வளவோ மன உளைச்சலுக்கு, மன வேதனைக்கு ஒரு ஒரு நேரம் வந்து அந்த லைவ்ல வந்து அழுதுட்டு அழுது அழுதுட்டே வெளியில வந்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க இந்த பொதுமக்கள். பொதுமக்களை நம்பிதான் வந்து நாங்க யூடியூப் சேனலையே ஆரம்பிக்கிறோம். ஆனா வந்து எப்படியா நாங்க வந்து எங்க முன்னேறிட போயிடுமோ, நாங்க எங்க வந்து பெரிய ஆளா ஆயிட போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு சில ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து லைவ் போடும்போது அப்படி பச்சை பச்சையா தவறான பதிவுகளை போடுறாங்க. எனக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய பெண்கள் ஏதோ வந்து அவங்க குடும்ப கஷ்டத்துக்கு அவங்களால வந்து குழந்தைகளை பாத்துக்கிட்டு வீட்டு வீட்டு வேலையை செஞ்சு செஞ்சுக்கிட்டு கம்பெனியில போய் வேலை செஞ்சுட்டு வீட்டுல வந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போடுறாங்க. ஆஹ் ஆனா வந்து தவறான பதிவு போடுறவங்க நீங்க போய் பேட் கமெண்ட் போடுங்க. ஆனா வந்து நல்ல பதிவு போடுறவங்களை வந்து தவறான பதிவு போடுறீங்க, அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. நான் வந்து முக்கியமா வேலைக்கு இப்போ ஒரு ஒரு வாரமா வேலைக்கு போறேன். அதுக்கு முக்கியமான காரணமே என்ன தெரியுமா? நம்மளால யூடியூப்ல முன்னேறவே முடியாது. ஏசி ஆஃப் பண்ண அது நிக்குது. ஆஹ் நம்மளால வந்து யூடியூப்ல முன்னேறவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு மன க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த லைவ்ல வந்து நாங்க பட்ட நான் பட்ட அந்த அசிங்கம், அவமானம், மறுபடியும் லைவ்ல வந்து தலை காட்டவே முடியலைங்க. அவ்வளோ கேவலமான பதிவு. நிறைய வந்து லைவ்ல பாருங்க, நான் இல்லைன்னு சொல்லல, நிறைய லைவ்ல பாருங்க. அந்த மாதிரி அசிங்க அசிங்கமான பதிவு, ஒரு பெண் அந்த பதிவை பார்க்கவே முடியாது. அதை நினைச்சாலே வந்து அவங்க நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டு அந்த சம்பாரணை நமக்கு வேணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்ப நான் வேலைக்கே போனது. நான் லைவ் வராது காரணமே முக்கியமா அதுதாங்க. வீடியோவும் சரியா போடல. இதுக்கு என்ன காரணம்னா, லைவ்ல வர சில ஒரு ஒரு சில பத்து பேர் இருபது பேர் தான், ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அது ரொம்ப மனசு வலிக்குதுங்க. அதனாலதான் பத்து ரூபாய் என்ன நான் சம்பாதிக்கல, பத்து ரூபாய் கையில வந்து வாங்கிட்டு கூட நாம வந்து அதனுடைய கஷ்டங்களை அனுபவிச்சா கூட நம்ம பரவாயில்ல. பத்து ரூபாய் என்ன சம்பாரணை கூட வாங்கல, மானிட்டேஷன் வாங்கினா ஆனா சம்பாரணை வாங்கல. இதுக்குள்ள இவ்வளவு வேதனை, அது அசிங்க அசிங்கமான பதிவு, முடியலைங்க. அதனாலதான் நான் வந்து லைவே வர்றது கிடையாது.
என்ன அந்த சேனல் இந்த யூடியூப்ல வந்து சம்பாரிச்சு இவ்வளவு அசிங்கமான பதி வார்த்தைகள்லாம் வாங்கிட்டு நம்ம சம்பாதிக்கணுமா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அவங்கள நினைச்ச நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் அதுக்குதான் நான் முக்கியமா வந்து வேலைக்கு போனதுக்கு காரணமே அதுதாங்க. எங்கன்னா வேலைக்கு போனா கூட மனசுக்கு நிம்மதி இருக்குதுங்க. காலையில எழுந்தோமா, நாலரை மணிக்கு எழுந்தோமா, வீட்டு வேலைகளை பார்த்தோமா, வேலைக்கு போனோமா, பத்து ரூபாய் சம்பாரிச்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, சாப்பிட்டோமா, நிம்மதியா படுத்தோமா, யாருக்கிட்டையும் எந்த பேச்சும் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு கிடையாது இல்லையா? ஆஹ் யூடியூப்ல இருக்கிற எல்லா பெண்களுக்குமே நான் சொல்றது என்னன்னா, இந்த யூடியூப்பையே நம்பி இருக்காதீங்க. எங்கன்னா போயிட்டு வெளியில போய் வேலைக்கு கம்பெனிக்கோ எங்கேயாச்சும் வேலைக்கு போங்க. நம்ம கையில வந்து காசு பார்க்கலாம். யூடியூப்ல நம்ம சம்பாதிக்கணும்னா நம்மள மேலேயே எழுந்து வர விட மாட்டாங்க சில பேர். ஆஹ் அதையும் மீறி நம்ம மேல வரணும். ஆஹ் ஆனா நான் போயிட மாட்டேன், யூடியூப்பை விட்டுட்டு போக மாட்டேன். அதையும் மீறி நானும் ஆஹ் கம்பெனி வேலைக்கும் போவேன், யூடியூப் யூடியூப்பையும் வந்து கொண்டுட்டு வருவேன். லைவ் போடலை ஏன் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, அதுக்கு காரணம் அதுதான். அசிங்கமான பதிவுகள் நிறைய வர்றதுனால அதை பாக்குற சக்தி கிடையாது. ரொம்ப மனசு அழுது அழுதுட்டு நிறைய நாள் வந்து அதையே நினைச்சு இப்படி எல்லாம் கூட மனுஷங்க இருக்காங்களா அப்படின்லாம் நினைச்சு நான் வேதனைப்பட்டு இருக்கிறேன். ஆஹ் பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் லைவ் வர்றதை தவிர்த்துக்குங்க. நல்ல நல்ல வீடியோ போடுங்க. நம்ம வந்து மத்தவங்கள்ட்ட இருந்து பேச்சு வாங்கிக்கிட்டு தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. வீடியோவை நல்ல நல்ல வீடியோ போட்டு கூட நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரலாம். உம் அதிகம் அதிகமான வந்து லைவ் போடாதீங்க. நீங்க முன்னேறி வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வர நேரத்துல உங்களை கீழே தள்ளுறதுக்கு ரொம்பவும் வந்து நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. ஆஹ் தன்னம்பிக்கையோட செயல்படுங்கள். அதிகப்படியான லைவுக்கு வராதீங்க. வீடியோ வீடியோவாலேயே நம்ம வந்து வாட்சர்ஸ் கொண்டு வரலாம். அவ்வளவுதான். நான் எதுக்கு லைவ் வரல, அதிகமா ஏன் வீடியோ போடல அப்படின்றது காரணம், லைவ் வராத காரணம் இதுதான். வீடியோ போடாத காரணம் நான் வேலைக்கு போறதுனால தான் வீடியோ போடலைங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் போடாம தயவு செஞ்சு எங்களையும் முன்னேற விடுங்க. பாய்.